இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மதுரை உயர்நீதிமன்ற உத்தரவை மதிக்காத வட்டாட்சியர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா மணக்குடி பகுதியைச் சேர்ந்த பிச்சை என்பவர் தனது வீட்டின் முன்பாக இருக்கும் மாரியம்மன் கோவில் நத்தம் பாதை என கிராம கணக்கில் தாக்கலாகி இருந்து வரும் இடத்தை இதே ஊரைச் சேர்ந்த தலையாரி கிராம உதவியாளர் தென்னவன் என்பவர் அவரது தாயார் கருப்பையா மனைவி காந்தி என்பவர் பெயருக்கு உட்பிரிவு செய்து பட்டா மாறுதல் கொடுத்துள்ளார். இது குறித்து சென்னை உயர்நீதிமன்ற கிளை மதுரையில் வழக்கு தொடர்ந்து சுப்பிரமணியனுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மாரியம்மன் கோவில் நத்தம் புறம்போக்கு என தாக்கலாகி இருக்கும் இடம் குறித்து விளக்கம் கேட்டு வட்டாட்சியருக்கு மற்றும் கோட்டாட்சியருக்கும் மாவட்ட ஆட்சியருக்கும் ஆணையிட்டுள்ளது. இந்நிலையில் தென்னவனின் தாயார் காந்தி ஹைகோர்ட்டில் தனது பேருக்குள்ள இடத்தை அளந்து தர வேண்டும் என மனு அளித்துள்ளார். அது குறித்து வட்டாட்சியர் தகவல் வந்தவுடன் மேற்படி இடத்தை அளந்து கொடுக்க முயற்சி செய்துள்ளனர். இது குறித்து 15/7/2024 அன்று மனு கொடுத்தவன் பேரில் உயர்நீதிமன்றம் 6/10/2024 4 மாத காலத்திற்குள் கணக்கை திருத்தி நத்தம் புறம்போக்கு மாற்றி அனுப்ப ஆணை வழங்கியுள்ளது. இது மட்டுமல்லாமல் மீனவர்களுக்கு சொசைட்டி மூலம் வழங்கப்பட்ட டெண்டரை சென்ட் விகிதம் 74 நபருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதில் கிராம உதவியாளர் துஷ்பிரயோகம் செய்து தனது குடும்பத்திற்கு அனைத்து உறுப்பினர்களுக்கும் சுமார் 50க்கும் மேற்பட்ட பட்டாக்களை வாங்கியுள்ளார். இவை அனைத்தும் ரத்து செய்ய உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டி சுப்பிரமணியன் இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மீண்டும் மனு அளித்துள்ளார். ஏற்கனவே உயர்நீதிமன்றம் வழங்கிய ஆணையை மதிக்காத வட்டாட்சியர் மற்றும் சர்வேயர், VAO ஆகியோர் மீது நடவடிக்கை எடுத்து தென்னவன் ஆக்கிரமித்துள்ள 50 பட்டாக்களையும் ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இவர்களுடன் பாட்டாளி மக்கள் கட்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் முனியசாமி, ராமநாதபுரம் நகர செயலாளர் பாலகுமரன் ஆகியோர் இருந்தனர். வணக்கம்.
ஏமனக்குடி கிராமத்தில் ஏமனக்குடி குரூப்பில் கிட்டத்தட்ட நாங்கள் இரண்டு தலைமுறைகளாக நாங்கள் பாதையாக பயன்படுத்திட்டு வந்த, அதாவது எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அப்பாவுடைய தம்பி இருவரும் கூட்டுப்பட்டாவாக இருக்குது சார். அந்த இடத்துல முன்னாடி நத்தம்புறமுக்கு, அதாவது மாரியம்மன் கோவில் நத்தமும் பாதையின் தனக்கில் தாக்கலாகி வருது. அந்த இடத்தை அதே கிராமத்தில் தலையாரியாக பணிபுரியும் தென்னவன் என்பவர் அவர் தாயார் கருப்பையா மனைவி காந்தி என்பவர் பேரில் இப்பொழுது கிட்டன்ஸில் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி பட்டா வாங்கியிருக்காரு. எங்களுக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு வரோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. அதுபோக அது நடவடிக்கை நிலுவையிலே வைத்திருந்தனால நாங்கள் ஹைகோர்ட்டில் போய் ஒரு ரெட்டு மனுவை தாக்கல் பண்ணோம் சார். ரெட்டு மனு தாக்கல் பண்ணதில் அவங்க வந்து 4 வாரத்தில் பதிலளிக்க சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு போட்டுருச்சு. அந்த ஆர்டர் காப்பியும் இருக்குது. அந்த ஆர்டர் காப்பி வந்ததுக்கு அப்புறம் கூட இவங்க 4 மாத காலமாக தாமதிச்சுட்டு வராங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. அந்த கிடப்புலேயே இருக்குது. அந்த மனு எல்லாமே கிடப்புலேயே இருக்குது. அதுக்கு என்ன மக்கள், சாதாரண மக்கள், ஏழை மக்களை வந்து இப்படி தான் அந்த அரசாங்கம் துன்புறுத்துமா என்னென்னு எங்களுக்கு தெரியலை, புரியலை.
இது மூலியமாக உங்கள்கிட்ட நாங்கள் வந்து சொல்லக்கூடியது என்னென்னா, இது மாதிரி எந்த மக்களும் பாதிக்கப்படக்கூடாது. இந்த கிராம உதவியாளராக பணிபுரியும் தலையாரி தென்னவன் என்பவர் கிட்டத்தட்ட அவங்க குடும்பத்தினருக்கு, அதாவது அவங்க தம்பிக்கு ஒரு 10 பட்டா, அவங்க தம்பி மனைவி 10 பட்டா, அவங்க அம்மாவுக்கே இதே நில ஒப்படைப்பு எல்லாமே அரசு புறம்போக்கு, அதில் ஒரு 8 பட்டா, அவங்க அம்மாவுக்கு ஒரு 8 பட்டா, அவங்க தம்பியின் இன்னொரு தம்பி பேருக்கு 10 பட்டா, அவங்க தங்கச்சி பேருக்கு 5 பட்டா, தம்ம தங்கச்சியின் குடும்ப உறுப்பினர் அனைத்து பேருக்கும் பட்டா வாங்கியிருக்கார் சார். 50க்கும் மேற்பட்ட பட்டா அரசு நிலங்களை அவர் அரசு ஊழியராக வேலை பார்க்குறவர் அரசு ஊழியர் குடும்பத்துக்கு பட்டா கொடுக்கவே கூடாது. அதுவும் அசைன்மெண்ட் பட்டா, அது அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி இந்த மாதிரி பட்டா வழங்கியிருக்காங்க. இதுக்கு அதிகாரிகளும் துணை போகிறாங்க. இதை மீது நடவடிக்கை எடுக்கணும்னு நான் இங்கே வந்து மறுபடிக்கும் மனு கொடுத்துட்டு போகிறேன். இதை கடைசியாக அப்படி சரியாக அவங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா மறுபடியும் நாங்கள் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் கோர்ட் அவமதிப்பு வழக்கு தொடங்க போகிறோம். அவ்வளோதான். என் பேர் விக்னேஸ்வரன். எங்கள் அப்பா சுப்பிரமணிய பிச்சை மகன் சுப்பிரமணியன். இவர் பேரில் தான் மனு கொடுக்குறோம். எங்கள் அப்பா நாங்கள் 2 தலைமுறையாக பயன்படுத்திட்டு வந்த பாதை.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.